சித்திரைப்பட்டி கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க வலியுறுத்தி pongal அன்று வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டம். திருச்சி மாவட்டம் thuraiyur அருகே மதுராபுரி ஊராட்சி உள்ளது. இந்த ஊராட்சியில் சுமார் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அதிக அளவு இவர்கள் நூறு நாட்கள் வேலை நம்பி குடும்பம் நடத்தி வருவதாகவும் தெரிவித்து வருகின்றனர். மதுராபுரி ஊராட்சியை thuraiyur நகராட்சியுடன் இணைக்க உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் மதுராபுரி ஊராட்சிக்குட்பட்ட சித்திரைப்பட்டியில் சுமார் இரண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் அதிக அளவு விவசாயத்தையும் ஊராட்சியில் வழங்கும் நூறு நாள் வேலையையும் நம்பி தாங்கள் வாழ்வதாகவும், தங்களை thuraiyur நகராட்சியுடன் இணைத்தால் பல்வேறு நிலைகளில் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கின்றனர். சித்திரைப்பட்டி கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க வலியுறுத்தி கடந்த ஆறாம் தேதி திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இதனை நினைவு கூறும் வகையில் தைப்பொங்கலை முன்னிட்டு அப்பகுதி மக்கள் தங்கள் வீடுகளின் முன்பு கருப்பு கொடி தோரணங்கள் கட்டி தமிழக அரசுக்கு தெரிவிக்கும் வகையில் கவன ஈர்ப்பு போராட்டம் நான்கு மணிக்கு மேலும் செய்து வருகின்றனர். சித்திரைப்பட்டியை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இல்லையென்றால் அடுத்தடுத்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடுவதாகவும் கூறுகின்றனர்.
எங்களுக்கு வந்து மதுராபுரி இப்போ எங்களுக்கு சித்திரப்பட்டி மட்டும் எங்களுக்கு ஊராட்சியாக வேணும். ஏன்னா நாங்கள் அன்றாட மக்கள்லாம் கூலி வேலை தான் செஞ்சிட்ருக்குறோம். நூறு நாள் வேலை திட்டம் வேணும். அப்புறம் வரி வட்டம்லாம் அதிகமாக போட்டால் எங்களால் வந்து கட்ட முடியாது. தண்ணீர் வ பற்றாக்குறையாக இருக்கும். எங்களால் வந்து போர் போட போர் கிடையாது வீட்டுங்களில். அன்னன்று வந்து அன்னன்றாடம் பைப்பில் வர தண்ணி தான் நாங்கள் பிடிச்சி நாங்கள் வந்து இது ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து ஆறாந்தேதி போய் மனு கொடுத்தோம். மனு கொடுத்ததுக்கு வந்து நாங்கள் வந்து அவரை நினைவூட்டுறதுக்கோசரம் நாங்கள் சித்திரப்பட்டி முழுவதுமே வந்து கருப்பு கொடி வீட்டு வீட்டுக்கு கட்டி நாங்கள் வந்து நினைவூட்டுறதுக்கோசரம் கட்டியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஊராட்சி சித்திரப்பட்டி ஊராட்சியே வேணும், நகராட்சி வேணாம்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.